வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இனி புதிய ரேஷன் கார்டை எடுத்துக்கிட்டு தைரியமாக போங்க. தமிழக அரசு போட்ட அசத்தலான உத்தரவு. ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருமே காணொலியை முழுமைக்கும் கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளுக்கு சென்று பொருட்கள் வாங்குபவர்களுக்கு குட் நியூஸ் ஒன்று வந்துள்ளது மக்களே. தமிழ்நாடு முழுக்க இதுவரைக்கும் புதிய ரேஷன் கார்டுகள் வாங்கியுள்ளவர்களுக்கு நல்ல செய்தி ஒன்று கிடைத்துள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த சில மாதங்களில் பல லட்சம் பேர் புதிய ரேஷன் கார்டுகள் விண்ணப்பித்து இருந்தனர். இப்படி தமிழ்நாட்டில் புதிதாக திருமணம் ஆனவர்கள், அதாவது புதிதாக குடியேறியவர்கள், தனி வீடு பிரிந்தவர்கள் பல ரேஷன் கார்டுகளை வாங்க தொடங்கியுள்ளனர். இப்படி ரேஷன் கார்டுகள் வாங்க விண்ணப்பித்தவர்கள் ஒருவர் இருவர் இல்லை, மொத்தம் 2.80 லட்சம் பேர். அதாவது இவர்கள் விண்ணப்பங்களை மேற்கொண்டு ஒரு வருடத்திற்கு மேல் ஆகிறது. ஆனால் இவர்களுக்கு ரேஷன் கார்டு கொடுக்கப்படாமல் போனதற்கு காரணம் லோக்சபா தேர்தல். லோக்சபா தேர்தல் விதிகள் காரணமாக ரேஷன் கார்டுகளை கொடுக்க முடியவில்லை, அதன் சரிபார்ப்பு பணிகளும் செய்ய முடியவில்லை. இப்போது அது எல்லாம் முடிந்து ரேஷன் கார்டுகள் கொடுக்கப்பட்டு வருகின்றன. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்மார்ட் கார்டு வடிவில் வழங்கப்படுகின்றன. ஆனால் இன்னமும் பலருக்கு ரேஷன் கார்டுகள் வழங்கப்படவில்லை, புதிய விண்ணப்பங்கள் ஆய்வு செய்யப்படவில்லை என்று புகார்கள் அவ்வப்போது மக்கள் தரப்பிலிருந்து முன்வைக்கப்படுகிறது. நல்ல செய்தி. இப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளுக்கு சென்று பொருட்கள் வாங்குபவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்துள்ளது. அதன் அடிப்படையில் ரேஷன் கடைகளில் தற்போது வரை விண்ணப்பித்த 2.80 லட்சம் பேரின் 2 லட்சம் பேருக்கு புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படவில்லை. 80,000 பேருக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ள நிலைமையில இந்த ஒரு 80,000 பேருக்கு இன்னும் ரேஷன் பொருட்கள் வழங்கப்படவில்லை. அவர்களுக்கு வருகின்ற 1ஆம் தேதியிலிருந்து பொருட்கள் வழங்கப்படும். ரேஷன் கடைகளில் யாருக்கு பொருட்கள் வாங்க வேண்டும் என்று லிஸ்ட் இருக்கிறது மக்களே. அந்த ஒரு லிஸ்டில் இதுவரை இவர்கள் ஒரு பெயர் இல்லை. காரணம், இவர்கள் பெயர் கொண்ட லிஸ்ட் இன்னும் கொடுக்கப்படவில்லை. வரும் 1ஆம் தேதி முதல் இவர்கள் பெயர் கொண்ட லிஸ்ட் ரேஷன் கடைகளுக்கு அனுப்பப்படும் அப்படின்றத தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. அதனால் புதிய ரேஷன் கார்டு பெற்றிருக்கக்கூடிய நபர்கள் 1ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு பொருள் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது செய்தியிலே உறுதியாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் கொடுக்குறாங்களா இல்லையான்னு. அடுத்த மாதம் பெயர் வந்துவிடும், புதிய லிஸ்ட் தயாராகிறது, அப்போது கொடுப்போம் என்று அரசு தரப்பு கூறியுள்ளது மக்களே. புதிய ரேஷன் கார்டு ரேஷன் கடையில் தற்போது வரை விண்ணப்பித்த 2.80 லட்சம் பேரின் 2 லட்சம் பேருக்கு புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படவில்லை. 80,000 பேருக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள 2 லட்சம் பேருக்கு ரேஷன் கார்டு வழங்கப்பட வேண்டும். இதற்கு ஸ்மார்ட் கார்டு அச்சடிக்கும் பணி நடந்து வருகின்றன. புதிய ரேஷன் கார்டுகள் வழங்க இன்னும் 2 மாதங்கள் ஆகும் என்று கூறப்படுகிறது. நவம்பர் முதல் வாரத்திற்குள் பெரும்பாலும் விடுபட்ட நபர்களுக்கு புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டுவிடும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கெஸ் சொல்லியிருக்கிறாங்க.
அதுக்கு லேட்டாகவும் ஆகலாம், அதற்கு முன்னாடியும் வரலாம். அதை வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் அவர்களுக்கு உடனே ரேஷன் பொருட்கள் வாங்க முடியாது. அவர்களுக்கும் ஒரு புதிய லிஸ்ட் தயாரான பின்பே ரேஷன் பொருட்கள் வாங்க முடியும் என்று ரேஷன் வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. அந்த லிஸ்ட் இந்த 1ஆம் தேதி தயாராகிவிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி மென்மேலும் பயனுள்ள தகவல்களை அறிந்து கொண்டே இருக்க நம்முடைய சேனலை பின்பற்றுங்க. நன்றி.